இப்போது நாம் முக்கியமான பொருளாதார கான்செப்ட்ஸ் அதெல்லாம் பார்த்தோம். அடுத்தது நம்ம கடந்து வந்த பாதை. அதாவது இந்த பட்ஜெட்டை படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 15 வருஷம் முன்னாடி நாம் கடந்து வந்த பாதையும், எதிர்காலத்தில் ஒரு 15 வருஷம் நம்மளுடைய கனவையும், இது ரெண்டையும் நம்ம எப்போதும் கருத்தில் எடுத்துக்கணும். பிஃபோர் the budget arrive பண்ண, பட்ஜெட்னுடைய அப்ஜெக்டிவ் அரைவ் பண்ணுறதுக்கு முன்னாடி. அப்போதான் இந்த பட்ஜெட்டில் ஏன் சில முடிவுகள் எடுக்கப்பட்டன அப்படிங்கிறது நமக்கு கிளியராக தெரியும். இப்போ அதனால ஒரு குவிக் கிளான்ஸ் நம்ம கடந்து வந்த பாதை, 2010லேருந்து 2025 ஒரு 15 வருஷம் குயிக் ஸ்னாப்ஷாட். முதல்ல பிரேக் பண்ணிப்போம். 2009லேருந்து 2014 இந்த பீரியட்ல, இந்த 2009-14 தான். இப்போ இந்த பீரியட் என்னாச்சுன்னா, இதான் அந்த சப்பிரைம் கிரைசிஸ்ன்னு படிச்சிருப்பீங்க. அமெரிக்காவில் கடன் கொடுத்து இது நிறைய கிரெடிட் டிசாஸ்டர்ஸ் ஆகுது. இப்போ அமெரிக்காவில் வந்து என்னன்னா, ஒரு அவங்க டாலரை அவங்க இஷ்டம் போல அவங்க டாலரை பிரிண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அது இன்டர்நேஷ்னல் கரன்சி. எல்லா நாடுகளும் அமெரிக்காவில் டாலரில் வச்சுக்கணும், ட்ரெஷரி பாண்டில் வச்சுருப்பாங்க, இல்லை பேங்க்கில் டாலர் வச்சுப்பாங்க. டாலரை ஸ்டோர் பண்ணுற பிளேஸ் எல்லாரும் அமெரிக்காவில் தான் வச்சுப்பாங்க. அவங்களோட வியாபாரத்துக்கு தேவையான அந்த டீலிங்ஸ் எல்லாம் டாலரில் தான், பெரும்பாலும் டாலரில் தான் இன்டர்நேஷ்னல் வியாபாரம் நடக்குது. இப்போ அதனால டாலருங்கிறது இன்டர்நேஷ்னல் கரன்சி அந்த ஸ்டேட்டஸ் இருக்கு. அதனால டாலர் டிமாண்ட் உலகெங்கும் இருந்துகிட்டே இருக்கும். இந்த டாலர் ஸ்ட்ராங் ஆச்சுன்னா அந்த அமெரிக்க நாட்டினுடைய ஃபண்டமெண்டல்ஸ்னால தான் அது ஸ்ட்ராங் ஆகுதுங்கிற தேவையில்லை. இன்டர்நேஷ்னலி டாலருக்கு டிமாண்ட் ஜாஸ்தியாக போக ஜாஸ்தியாக போக அந்த டாலர் வலுவாகும். சரி, ஆயில் ப்ரைஸ் ஏறிச்சுன்னா ஆயில் ப்ரைஸ் பேமெண்ட்லாம் டாலரில் தான் போகுது. ஸோ டாலர் வலுவாகும். அதனால இன்டர்நேஷ்னல் கரன்சிங்கிற ஸ்டேட்டஸ். அதனால அவங்க இஷ்டத்துக்கு நோட்டை பிரிண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்க அதிகமாக நோட்டை பிரிண்ட் அடிச்சா அதனுடைய தாக்கத்தை நார்மலாக நம்ம நோட்டை பிரிண்ட் பண்ணால் அந்த இருக்கிற too little goods will be chased by too much மணிமா inflation எகிரிடும். அவங்களுக்கு அந்த நோட்டை பிரிண்ட் அடிச்சா என்ன அட்வான்டேஜ்னா இன்டர்நேஷ்னல் கரன்சி. அதனால அவங்களுடைய நோட் அடிச்சனுடைய தாக்கத்தை உலகுக்கே அனுப்பிடலாம். அதுதான் ஒரு தடவை அவங்க ட்ரெஷரி செக்ரட்டரி சொன்னார், it is our currency and your ப்ராப்ளம்னு சொன்னார். ஸோ அதனால அந்த அட்வான்டேஜ் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. அதனால அவங்க இஷ்டம் போல நோட் அடிக்கலாம். அமெரிக்க டாலர் அச்சடிச்சா, அமெரிக்க டாலர் அச்சடிக்க அச்சடிக்க கோல்டு மதிப்பில் அவங்களுடைய டாலர் வேல்யூ குறையும். ஆனால் மற்ற கரன்சியினுடைய பார்வையில் அந்த டாலர் கரன்சி அதிகரிச்சுட்டே இருக்கும், டாலர் டிமாண்ட் இருக்க இருக்க.
இப்போ நம்ம ருபி விழுது, 186 ரூபா டாலர், உடனே இந்தியன் எக்கானமி போச்சு போச்சுன்னு சொல்லி நம்மளுடைய வீக்னஸ்னால அது இல்லை. அது எதனாலன்னு சொன்னா டாலருடைய டிமாண்ட் இன்டர்நேஷ்னலி இருக்கு. இது நீங்க டெய்லி பேசிஸ்ல நீங்களே ஃபாலோ பண்ணலாம். நான் தான் சொன்னேன், நான் உங்களை எக்ஸ்பர்ட் ஆக்கிடுவேன்னு. டெய்லியே பாருங்க, டாலர் இண்டெக்ஸ்னு ஒன்று இருக்கு. நீங்க கூகுள் பண்ணி டெய்லி பாருங்க. இந்த டாலர் இண்டெக்ஸ் வருது 80s, early 80ஸ்ல ரொனால்ட் ரீகன் டயத்தில் அது டாலர் இண்டெக்ஸ் 80, 84 அந்த லெவல்ல இருந்தது, 100க்கு கீழே. அதுக்கப்புறம் அது 100, 101 அந்த ரேஞ்சிலே இருந்தது. இப்போ 110க்கு போயிடுச்சு. அதாவது மற்ற கரன்சிகளை விட டாலர் அதிகம்னு அர்த்தம், அது 100க்கு மேலே போனால். ஸோ அதனால அந்த dollar in terms of the other கரன்சிஸ்னு பார்க்கும்போது டாலர் ஸ்ட்ராங்காக இருக்கு. இப்போ கரன்சி டிப்ரிசியேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரியே யுவான், ஜப், என் எல்லா கரன்சியும் டாலர் டேர்ம்ஸ்ல டிப்ரிஷியேட் ஆயிருக்கு. அந்த டிப்ரிசியேஷன் ஆன கரன்சியில நம்மளுக்கு குறைவு தான் அவங்கள பார்க்கும்போது. ஸோ அந்த டாலருங்கிறது அடிக்க அடிக்க நோட் அடிக்க அடிக்க கோல்டில் அதனுடைய வேல்யூ குறையும். ஆனால் மற்ற கரன்சிகளுடைய பார்வையில இன்டர்நேஷ்னல் டிமாண்ட் ஃபார் டாலர் இருக்கிறதுனால அது ஸ்ட்ராங்காக போயிட்டே இருக்கும். இதுக்கு என்ன வழின்னா, இதை இந்த இதுலேருந்து இது பண்ணுறதுக்கு தான் டீடாலரைசேஷன் அப்படிங்கிற கான்செப்ட் வந்தது. அதாவது இன்டர்நேஷ்னல் வியாபார பேமெண்ட்லேயும் டாலரில் பே பண்ணாமல் வேற கரன்சியில் பே பண்ண முடியுமா, அதுக்கு பிரிக் கரன்சின்னு ஒன்று புதுசாக உருவாக்கலாமாங்கிற பேச்செல்லாம் நடந்தது. ஆனால் இப்போ ட்ரம்ப் வந்த பிறகு யாராவது டீடாலரைசேஷன் அப்படிங்கிற ரூட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு டேரிஃப் வரி விதிப்பேன், 100% வரி போடுவேன்ட்டாரு. அதனால இப்போ டீடாலரைசேஷனுங்கிற பேச்செல்லாம் இப்போ கொஞ்சம் அவ்வளவா ஒலிக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி அந்த 2009லேருந்து 14 அதில் என்ன ஆச்சுன்னு சொன்னால், இந்த மாதிரி டாலர் ஏக்கச்சக்கத்துக்கு அடிக்க ஆரம்பிச்சாங்க. 1973ல $97 கொடுத்தீங்கன்னா ஒரு அவுன்ஸ் கோல்டு. இப்போ ஒரு அவுன்ஸ் கோல்டு வாங்குறதுக்கு $2893. பாருங்க, 73ல $97க்கு ஒரு அவுன்ஸ் வாங்கினீங்க, இப்போ அந்த ஒரு அவுன்ஸ் 2893. ஸோ டாலர் இவ்வளோ பிரிண்ட் அடிச்சு gold value, gold in terms of gold dollar value இறங்குது. ஆனால் in terms of other currency ஏறுது, because of the அந்த இன்டர்நேஷ்னல் கரன்சியினுடைய டிமாண்ட்னால. இப்போ நம்மளுடைய கரன்சி 1947 ஒரு ரூபாய், $1 ஒரு ரூபாயில நம்ம ஆரம்பித்தோம். இன்னைக்கு 86 ரூபா. அதனால நம்ம எக்கானமி போயிடுச்சு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம எக்கானமி பிரச்சனையை விட இன்டர்நேஷ்னல் கரன்சி அதனுடைய டாலருக்கு டிமாண்ட் ஏற ஏற இது பிரச்சனை ஆகுது. இது எல்லா கரன்சிக்கும் இந்த பிரச்சனைகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு அட்வான்டேஜ் வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, நோட் அடிச்சு மக்களுக்கு கடனை வாங்க வச்சு அந்த கடனை கடன்னால அவங்க பாக்கெட்ல பணத்தை போட்டு அந்த பணத்தினால அவங்க கன்சம்ஷனை இன்க்ரீஸ் பண்ணி, ஏன்னா அமெரிக்கன் ஜிடிபி சொன்னால் 70% அவங்க கன்சம்ஷன் ட்ரிவன், 70% அவங்க பாக்கெட்ல பணத்தை போட்டு அதை வாங்க வச்சு ஜிடிபி உயர்த்திக்கிட்டே போனாங்க. திரும்பி கட்ட முடியுதோ இல்லையோ கடனை கொடு, கடனை கொடுத்து அவங்களோட செலவை ஏற்றுறவங்கிற மனோபாவம் 2009 அதுதான் ஒரு கடன் குமிழி, ஒரு கிரெடிட் பபிளா. அதாவது கடனை திருப்பி கொடுக்க முடியுமோ இல்லையோ எல்லாருக்கும் கொடு கடனை அப்படின்னு சொல்லி கொடுத்ததுனால அந்த கிரெடிட் பபிள் வந்து ஒரு பூகம்பம் வெடிச்சு. அந்த பூகம்பத்தினுடைய எபி சென்டர் அமெரிக்கா. ஆனால் அதனுடைய தாக்கம் உலகெங்கும் ஒலித்தது. ஸோ இந்த விஷயத்தை குயிக்காக ஒரு கதையாக சொல்லிடுறேன், ஸோ that நீங்கள் ஈஸியாக இதை அப்ரிஷியேட் பண்ண முடியும். இந்த கதையை கேளுங்க. அதாவது ஒரு ரிச் டூரிஸ்ட்டுங்க ஒரு அமெரிக்காவில் ஒரு பீச் டவுனுக்கு போகிறார். அந்த பீச் டவுனு ஒரு டெசர்டட் பீச் டவுன். அவர் போகிறாரு, ஒரு ஹோட்டல் உள்ளே போகிறாரு. ஹோட்டல் உள்ளே போயிட்டு சொல்கிறாரு, எனக்கு ஒரு ரூம் வேணும் அப்படிங்கிறார். அவன் சொன்னால் ஓகே $100 டெபாசிட் பண்ணுங்கிறான். ஒரு $100 கேஷ் எடுத்து கவுண்டரில் டெபாசிட் பண்ணுறாரு. அப்போ சொல்கிறாரு, நீ எந்த ஃப்ளோரில் ரூம் அலாட் பண்ணுறேன்னாரு. அவன் சொன்னால் 10வது ஃப்ளோரில். ஓகே, நான் பிஃபோர் நான் எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த $100 டெபாசிட் பண்ணிட்டு அவர் மேலே போகிறார். லிஃப்ட்டை பிடிச்சி 10வது மாடிக்கு போகிறார். அவர் போகிற நேரத்தில் அந்த ஹோட்டல்காரன் என்ன பண்ணுறான், அந்த $100 அவனோட பழைய கடன் இருக்கு, இந்த மீட் சப்ளையர் ஹோட்டலுக்கு பண்றான்னா அந்த மீட் சப்ளையர்கிட்ட அந்த $100 கொடுக்குறான். அந்த மீட் சப்ளையர் என்ன பண்றான், அவனுக்கு சப்ளை பண்றான், ஆடு சப்ளை பண்றான் பாருங்க, ரா மெட்டீரியல், அவனுக்குடைய கடன் அடைக்கிறான். அவன் என்ன பண்றான், அவனோட ஃபியூவல் சப்ளையருக்கு இருந்த கடன் அடைக்கிறான் $100. அந்த ஃபியூவல் சப்ளையர் என்ன பண்றான், மறுபடியும் அவனோட பழைய கடன் ஹோட்டல்ல இருந்த $100 அடைக்கிறான். ஆக இப்ப என்ன ஆச்சுன்னு சொன்னீங்கன்னா, எவனும் சம்பாதிக்கல, ஆனா ஒரு $100 அத்தனை பேருடைய கடனை அடைச்சிருச்சு. ஸோ எல்லாருடைய கடன் லிமிட்டும் திருப்பி கடனை அடைச்சதுனால திருப்பி மறுபடியும் அவங்க கடன் வாங்கலாம், மறுபடியும் கடன் வாங்கு. ஸோ இதே சுழற்சி இதுதான் நடந்தது அமெரிக்காவில். அதாவது இது என்னன்னா, ஆடும் நாற்காலி, இந்த ராக்கிங் சேர்மோ, இந்த ஆடும் நாற்காலிங்கிறது சும்மா ஆடும், ஆனா அந்த ஆட்டம்ங்கிறது முன்னேற்றம் இல்லை. ஸோ ஒரு $100 சம்பாதிக்காம பல கடன்களை அடைச்சி திருப்பி அவங்களுக்கு கிரெடிட் லிமிட் வந்து இப்படிதான் மக்கள் பாக்கெட்ல பணம் போடுறேன்னு சொல்லிட்டு வேண்டாத பொருள்களை எல்லாம் அவங்கள வாங்க வச்சு ஜிடிபியை ஏற்றி அப்புறம் பிற்காலத்துல அவங்களுக்கு வேணுங்கிற தேவையான பொருளே வாங்க வழி இல்லாம அவஸ்தைப்படுவாங்க. ஸோ இது ஒரு இந்த அணுகுமுறையால அமெரிக்காவில் வந்த ப்ராப்ளத்தினால உலகெங்கும் அது ஒலிச்சு 2009, 10, 11. இன்னொரு முறை இருக்கு, இதையும் பண்றாங்க. என்னன்னா கடன் கொடுக்கறத ஜாஸ்தி பண்ணி 2009லேருந்து 14 இது இந்தியாவிலே யூபிஏ கவர்மெண்ட்ல கடனை கொடு எல்லாரும். அதாவது பழைய கடன் இருந்ததுன்னு வச்சுங்க, பழைய கடன் நமக்கு கொடுக்க முடியலன்னா புதுசா அவனுக்கே ஒரு கடன் கொடுத்து புது கடனை வாங்கி பழைய கடனை அடைக்கிறது. இந்த மாதிரிலாம் விளையாட்டு விளையாடி எல்லாரும் கடன் அந்த ப்ராஜெக்ட் வயபிளோ இல்லையோ இந்த மாதிரி கடனை எக்கச்சக்கமாக கொடுத்து அவங்களால கொடுக்க முடியாமல் போனதுனால பேங்க் எல்லாம் அவங்க ரீபேமெண்ட்லாம் வராமல் என்பிஏ நான் பர்ஃபார்மிங் அசெட் ஆயிடுச்சு. ஸோ பேங்க்குக்கே திருப்பி ரொட்டேஷனில் பணம் வராதனால பேங்க்கே அவங்க ஆப்ரேஷன்ஸ் ரன் பண்ண முடியாத நிலைமை போச்சு. இதே மாதிரி தான் கொரியாவில் ஒரு காலத்தில் இந்த மாதிரி கண்ணா பின்னான்னு கடன் கொடுத்து பேங்க்கினுடைய என்பிஏ அதிகமாகி பேங்க் எல்லாம் திவாலாக போகிற நிலைமையில அவங்க போய் ஐஎம்எஃப்ல $60 பில்லியன் கடன் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தாங்க திருப்பி. அதே மாதிரியான ஒரு நிலைமை அந்த 2009லேருந்து 14ல கொடுத்த கடன்லாம் வரா கடனாக போய் பேங்க் எல்லாம் ஒரு தொல்லையில் இருந்தாங்க. இந்த மாதிரி நிலைமையில 2014ல மோடி வராரு. அப்போ என்ன உண்மையான தீர்வுங்கிறது ஒரு அறுவை சிகிச்சை மாதிரி. இது வந்து காயப்படுத்தினாலும் குணப்படுத்தும். வேற பொய் அப்படிங்கிறது ஒரு தற்கால நிவாரணி. ஸோ அதனால அதனுடைய பக்க விளைவுகள் ஜாஸ்தி. ஸோ தற்கால நிவாரணியா இல்லை நிரந்தர தீர்வான்னா நிரந்தர தீர்வு தான். ஸோ இவர் வந்து உள்ள வரும்போது நிரந்தர தீர்வை நோக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு இவருடைய என்ட்ரி. முந்தைய காலத்துல அதிக கடனை கொடுத்து ஒன்றுக்கும் காரியத்துக்காக ப்ராஜெக்டுக்கெல்லாம் பணத்தை கொடுத்து எல்லாம் என்பிஏ போய் நின்னுது. ஸோ இதை தவிர ஏகப்பட்ட பணம் சர்க்குலேஷன்ல இருந்ததுனால அவன் கணக்கில் வராமல் பணம் கணக்கில் வராமல் அது எல்லாத்தையும் கொண்டு போய் கோல்டு, ரியல் எஸ்டேட்டு, ஷேர்ஸ் அப்படின்னு ஒரு ஷார்ட் சர்க்கியூட்லேயே போட்டு அதனால என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா இது வந்து விலைவாசி ரியல் எஸ்டேட்லாம் ஏறுது, ஸ்டாக் மார்க்கெட் ஏறுது, வேற ரியல் ஜாப் க்ரோத் இல்லை. ஸோ அதனால இது ஒரு மாய ஒரு தோற்றம். அவன் ஸ்பெகுலேஷன், குருட்டு ஆதாயம்னு ஸ்பெகுலேஷன் கேமில் உட்காந்துருக்கான். ரியல் எக்கானமி வளரல, ஒரு மாய ஒரு விலையேற்றத்தை ஏற்படுத்தி அது ஒரு ஜாப்லெஸ் குரோத் வந்தது இந்த 2009-14. இதைத்தான் நாம் என்ன சொல்றோம், அது வீக்கம். அந்த குரோத் 6%, 6.5%லாம் சொன்னேன் அந்த 2009லேருந்து 14லாம், அது ஒரு வீக்கம், அது ஒரு வளர்ச்சி இல்லை.
அது ஒரு ஆட்ட நாற்காலியினுடைய ஆட்டம், அது முன்னேற்றம் அல்ல அப்படின்னு சொல்றது இதுதான். அதாவது அவங்க கடன் கொடுத்து ஜிடிபி அதிகமாக காட்டிட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் என்பிஏ போய் அதெல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணது அடுத்த கவர்மெண்ட். ஒரு 2% ஜாஸ்தியாக காட்டினீங்கன்னா அந்த 2%க்கு பின்னாடி 4% அதெல்லாம் பின்னாடி விழுது. ஸோ இந்த மாதிரி இது 2009லேருந்து 14 நடந்தது இந்த வராக்கடன். அப்போ ஸோ அந்த மோடி பிரதமரான பிறகு சில கட்டாயங்கள் அவர் முன்னாடி வைக்கப்படுது. என்ன கட்டாயம்? இந்த மாற்றங்கள்லாம் தேவைப்படுது. என்ன மாற்றம்? அதாவது கடன் வராவிட்டால் அது அவங்களுக்கு அதிக கடன் கொடுத்து அந்த பழைய கடனை அடைச்சி புது கடனை காட்டி இந்த மாதிரி மாய விளையாட்டில் ஈடுபடுறதை ஃபர்ஸ்ட் நிறுத்தணும். அடுத்தது கணக்கில் வராத பணத்தை கணக்கில் வரவழைக்க வேண்டும். அப்புறம் அந்த ஸ்பெகுலேட்டிவ் விளையாட்டு, குருட்டு ஆதாய விளையாட்டு அதெல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணணும். அதுக்கப்புறம் பேங்க்ல வரா கடனால அவங்களால நிதிநிலை சீரழிஞ்சதை அந்த பேங்க்கினுடைய அந்த நிதிநிலையை சரிப்படுத்தணும், புதிய மூலதனத்தை பேங்க்குள்ள செலுத்தி. அப்புறம் அந்த கட்டுமானத்துறையில ஸ்பெகுலேட்டிவ் விளையாட்டு விளையாடினதுனால அது பாதியிலே நிற்கிற கட்டடத்தை எல்லாத்தையும் முடிக்கணும். ஸோ இந்த மாதிரி மாற்றம் தேவைப்பட்டது. இவர் வராரு 2014 இந்த மாற்றங்கள்லாம் தேவைங்கிறத உணர்றார். ஸோ இந்த மாற்றம் அப்படிங்கிறது ஒரு தனிச்சிறப்பான முடிவுகளை மாற்றம் தான் தரும். மாற்றம் என்பது ஒரு கோழையின் பயம், ஒரு செல்வந்தனுக்கோ அது அச்சுறுத்தல், ஆனால் நம்பிக்கையாளனுக்கோ அது ஒரு அரிய வாய்ப்பு. அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதை தவிர நமக்கு வேற வழி இல்லை அந்த 2014 முதல். சரியா? மாற்றத்தையும் கொண்டு வந்துட்டு 8% குரோத்தையும் அச்சீவ் பண்ணோம் அப்படின்னா அது உடனே நடக்காது, ஒரு மேஜிக் லேம்ப் இல்லை. ஸோ அந்த மாற்றம்ங்கிறது ஒரு சரிவை கொண்டு வந்துட்டு தான் பின் குரோத் கொடுக்கும். ஸோ வாழ்க்கைங்கிறது ஒரு மாராத்தான், இது 100 மீட்டர் ரேஸ் கிடையாது. ஸோ அதனால அந்த மாற்றத்தால் ஜிடிபி உடனே இறங்கும், அந்த இறங்கின ஜிடிபியை ஏற்றணும். விடியலுக்கு முன் இரவின் இருள் கடுமையானது, ஆனால் நான் உறுதியாக நம்புகிறேன் விடியல் வருகிறது. எந்த புயலும் நிரந்தரமாக வீசுவதில்லை. ஒரு மனிதன் வாழாமலே வீழ்ந்தான் என்பது பெருமை அல்ல, விழுந்த போதெல்லாம் எழுந்து நின்றான் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து நிற்பதற்கு தயாராக வேண்டிய கட்டாயம் நமக்கு இந்த 2014. சரி, அந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு துணிச்சலோடு கண்ணுக்கு தெரியாத வாய்ப்புகளையும் கண் முன்னே கொண்டு வருபவனும் முடியாத விஷயங்களை முடிவுக்கு கொண்டு வருவதும் தான் வாழ்க்கையின் வெற்றியாகும். அந்த வெற்றியாளன் ஆவதுதான் நம்மளுடைய இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம் உணர்ந்த நேரம். ஸோ இப்போ சொல்லுவாங்க, கவலைங்கிறது வேறு, ஸ்ரத்தைங்கிறது வேறு. கவலையானவன் புலம்புவான், ஸ்ரத்தையானவன் சிக்கலை தீர்க்கிறான். இந்த 2014 நம் பதவியேற்ற பிறகு மோடிக்கு தேவைப்பட்டது நாம சிக்கலை தீர்க்கணும், புலம்புறதுல அர்த்தம் இல்லை அப்படின்னு. ஏன்னா பதவி ஏற்றோடனே ஒரு ஒயிட் பேப்பர் சப்மிட் பண்ணி அந்த ஒயிட் பேப்பர்ல இந்த பண்ண இந்த ஸ்கெலிட்டன்லாம் எவ்வளோ இருக்கு, $2 ட்ரில்லியன் கடன்லாம் பட்ஜெட்ல அட்மிட் பண்ணாமல் பின்னாடி வருது, இது எல்லாத்தையும் சொல்லி ஒயிட் பேப்பராக ப்ரெசென்ட் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் பதவியேற்றப்பட இந்த பழைய கவர்மெண்ட் பண்ண அந்த அந்த ஸ்கெலிட்டன் எல்லாத்தையும் காட்டி ஒயிட் பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணால் அயல் நாட்டுக்காரங்க நம்மளை காரி துப்புவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் டவுன்கிரேட் ஆகும், அதனால நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் ஏற்றமாகும், FDI எல்லாம் குறையும், பலவிதமான காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. ஸோ அதனால அந்த நேரத்தில் புலம்புல விட்டு எப்படி சிக்கலை தீர்க்கிறதுன்னு பார்த்து அந்த சிக்கலை தீர்த்த பிறகு 2023 தான் ஒரு ஒயிட் பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணாங்க. அந்த ஒயிட் பேப்பர்ல நமக்கு என்ன பிரச்சனை, நாம எங்க இருக்கிறோம், என்ன பிரச்சனை, ஏன் பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன, அந்த தீர்வை எப்படி பண்ணினோம், எதிர்காலம் நமக்கு என்ன கனவை வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் ஒயிட் பேப்பரை எப்போ 2014 வந்த உடனே சொல்லலை, இதையெல்லாம் தீர்த்த பிறகு ஒயிட் பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணாங்க. ஸோ நாம் கஷ்டம் கஷ்டம்னு தான் 2014 இன்ஹெரிட் பண்ணுறோம் எக்கானமியை. ஸோ அந்த மாதிரி கஷ்டம் வரும்போது ஒரு கூட்டை உடைத்து வரவில்லை என்றால் பட்டாம்பூச்சி இல்லை, கம்பளி புழுவாகவே அது தன்னுடைய வாழ்க்கையை முடித்துவிடும். அதனால நாம் உயரம் தொட வேண்டும் என்றால் எதிர்மறை எண்ண சங்கிலியை உடைத்துத்தான் நாம் வெளியேற வேண்டும். சும்மா சார் என்னால் முடியாது முடியாது சொல்ல, உன்னால் முடியும் அப்படின்னு நமக்கு ஒரு உற்சாகம் உத்வேகத்தை கொடுத்து அந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்ம உருவாக்கவோ முறிக்கவோ முடியும், ஆனால் வெற்றியாளங்கிறது நம்ம மன உறுதியில தான் இருக்கு என்று சொல்லி தீர்வை நோக்கி நடக்க வேண்டும் என்ற உறுதியான முடிவுல அவருடைய டேர்ம் ஆரம்பிக்கிறாரு 2014. இப்போ அடுத்து கடந்து வந்த பாதை 2014லேருந்து 19. இந்த பீரியட்ல ஒவ்வொரு பட்ஜெட்லையும் இந்த பீரியட்ல அந்த சிக்கலை நான் சொன்ன அத்தனை சிக்கலையும் தீர்க்கிறதுக்கான ஒரு ஸ்டெப்ஸ் எடுத்தார் அவங்க நிதியமைச்சரும் மோடி அவங்க டீம். இந்த பீரியட்ல தான் உங்களுக்கு டிமானிட்டைசேஷன் வந்தது, GST reforms வந்தது. இப்போ இந்த பீரியட்லாம் பட்ஜெட்டினுடைய ஃபோக்கஸ் என்னன்னா வரி வருவாயை பெருக்க வேண்டும், வரா கடனை எவ்வளவு வருமோ அந்த அந்த இதை ரெக்கவரி பண்ணணும். அந்த வராக்கடனால தவிக்கிற பேங்குக்கெல்லாம் மூலதனத்தை போடணும். அதுக்கப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதில் மூலதனத்தை பெருக்கணும். உட்கட்டமைப்பு, is of doing business, இதெல்லாம் உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்ஜெட்டுடைய நோக்கமாக அந்த கடந்து வந்த பாதையிலேருந்து இதை பட்ஜெட் நோக்கமாக அந்த 2014லேருந்து 19 வரலும் அப்படி நம்ம பட்ஜெட்டை எதிர்கொண்டோம். இந்த இதே பீரியட்ல 2016லேருந்து 18ல ஃபோக்கஸ் வாஸ் ஆன் சிஸ்டம்ஸ். இந்த டேக்ஸ் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் நல்லா கொண்டு வந்தாங்க. அதாவது ஒரு அசசி அவர் பண்ற எல்லா பண டீலிங்ஸ் எல்லாம் ஒரே இடத்துல வரணும் அப்படின்னு பண்ணாங்க. ஸோ அந்த ஃபுல் ஒருத்தருடைய ஃபுல் பண டிரான்சாக்ஷன் உங்க ஜாதகமே ஒரு இடத்துல வரும். ஸோ அதை நம்ம பண்ற நம்மளுடைய டீலிங்ஸ் எல்லாம் அந்த இன்கம் டேக்ஸுக்கு கரெக்டாக எல்லாமே தெரிகிற மாதிரி அந்த சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. ஸோ இது வந்து 16லேருந்து 18 இந்த டேக்ஸ் சிஸ்டம் கொண்டு வரதுல, அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி புதிய வரி சட்டம், அதனால வர சிஸ்டம்ஸ் ப்ராப்ளம் சரி பண்றதுல இதுல காலம் உருண்டோடியது. 2019ல இந்த எல்லாத்தையும் சிஸ்டத்தை எல்லாத்தையும் சரி பண்ணி தென் பட்ஜெட் ஸ்ட்ராட்டஜியில் ஃபோக்கஸ் பண்ணும்போது என்ன பண்ணாங்க, இந்த எக்கானமி அப்போ வந்து விழ ஆரம்பிச்சு. எப்போ 8%லேருந்து 7 ஆகி 6 ஆகி குறைய ஆரம்பிக்கிறதுனால என்ன பண்ணாங்க, சிஸ்டத்தெல்லாம் சரி பண்ணிட்டு 2019ல சரி கார்பரேட் வரியை குறைச்சி, ஏன்னா அவங்க புதுசாக அவங்க கெப்பாசிட்டி போட மாட்டேங்கிறாங்க, ஜாப் உருவாக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த டேக்ஸ் ரிலீஃப் கொடுத்தாங்க கார்பரேட்டுக்கு. கிட்டத்தட்ட 1.4 lakh crores கொடுத்தாங்க அவங்க கையில். ஸோ இந்த கார்பரேட்டர் பாக்கெட்டில் போட்டால் இந்த கார்பரேட்டை வந்து திருப்பி நான் அந்த மல்டிப்ளேயர் எஃபெக்ட் இருக்கும். அந்த மல்டிப்ளேயர் எஃபெக்ட்னால ஜிடிபி வளர்ந்து மறுபடியும் 8% பிடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த கார்பரேட் பாக்கெட்ல பணம் போடப்பட்டது 2019ல. ஆனால் அவங்க புதிய வாய்ப்பு வேலை வாய்ப்பு கொடுத்தாங்களா? ஊழியர்களுக்கு சம்பளத்தை இன்க்ரீஸ் பண்ணாங்களா? புதிய மூலதனத்தை போட்டு புதிய தொழிற்சாலை தொடங்கினாங்களா? அப்படின்னா அதான் இல்லை, இன்னி வரையிலும் அது நடக்கல. அவங்களோட ப்ராஃபிட் ஏறிச்சு கன்சிஸ்டண்டா 4-5 வருஷமா. ஆனால் இந்த புதிய வேலை வாய்ப்பு புதிய மூலதனம்லாம் கார்பரேட் போடல, அவங்க பாக்கெட்லேயே பணத்தை வச்சுக்கிட்டாங்க. ஸோ இந்த 1.4 lakh crores அவங்க பாக்கெட்டில் போட்டது ஒன்றும் வேலைக்கு ஆகலை. சரி, இது வந்து 19 ஆன பிறகு 20ல நம்ம கோவிடை சந்திக்கிறோம். 20லேருந்து 22 ஃபுல்லாக கோவிடினுடைய இம்பேக்ட். கோவிட் வந்தபோது அந்த கோவிட்ல கையாளுற பட்ஜெட் வந்து 20லேருந்து 22 வரலும் அது போச்சு. அதனால என்னன்னா, நாம 8% குரோத் அச்சீவ் பண்ணோம், 2025ல $5 ட்ரில்லியன் போகணும்னு நம்ம போயிட்டு இருந்த அந்த நம்மளுடைய பாதை கோவிட்ல அந்த பாதைக்கு பிரேக், அது ஒரு புயல். ஸோ அப்போ வந்து வரி வருவாய் குறைந்தது, கோவிட்ல ஒன்றும் வேலை நடக்கல, மக்களுடைய அன்றாட தேவைகளே கவர்மெண்ட் கொடுக்க முடியாத நிலைமை, வேக்சினுக்கு பணம் கொடுக்கணும், சவால்கள் சவால்கள் 2021 பட்ஜெட்ல. அந்த நேரத்தில் எப்படி பட்ஜெட்டை போடுறது, எப்படி ஜிடிபி குரோத்தை கொண்டு வர்றது, எப்படி அந்த பிஸ்கல் டெபிசிட்டை குறைக்கிறது, ஏற்கனவே சரி பண்ண வராக்கடன் மறுபடியும் அதிகமாகுமே அப்படிங்கிற கேள்விகள் ஓராயிரம் கேள்விகள். அந்த நேரத்துல என்ன பண்ணாங்கன்னா, அந்த மேலை நாடுகள், வெஸ்டர்ன் டெவலப்டு நேஷன்ஸ், அமெரிக்கா அவங்கெல்லாம், அந்த நாடுகளும் அந்த நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசி கால்ஃப் கிளப்ல இருந்து மீடியா பேட்டி கொடுக்கின்ற வித்தகர்களும் சொன்ன ஐடியா, நிர்மலா சீதாராமன் மேடத்துக்கு சொன்ன ஐடியா இதுதான். பிஸ்கல் டெபிசிட்டை பத்தி கவலைப்படாதீங்க, இந்த கோவிட் டயத்துல உங்க கரன்சியை நீங்க பாட்டில் பிரிண்ட் பண்ணுங்க, அந்த பிரிண்ட் பண்ண கரன்சியை தூக்கி மக்களுடைய பாக்கெட்ல போடுங்க, கன்சம்ஷனை ஏத்துங்க, ஜிடிபியை உயர்த்துங்க. இதுதான் அந்த வித்தகர்களின் advice to madam Nirmala Sitharaman, the then finance minister. நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவங்க சொல்றது எல்லாத்தையும் கேட்டாங்க. ஆனா அவங்க எடுத்த பட்ஜெட் முடிவுங்கிறது வேற. அந்த முடிவு என்னன்னா, சுயசார்பு ஆத்ம நிர்பர் நிலைக்கு நம்ம தயாராகுது. இராணுவம் அந்த மாதிரி இராணுவம் மற்ற அனைத்திலும் உள்நாட்டு உற்பத்தியை ஏற்றுவது. ஏன்னாக்க கோவிட்ல வந்து சப்ளை பாட்டில் நெக்ஸ், அதாவது சப்ளை இடையூறு, அந்த பாட்டில் நெக்ஸ் வந்ததுனால பல கண்ட்ரீஸ்லேருந்து இந்த இம்போர்ட்லாம் வரமாட்டேங்குது. இந்த உலகமயமாக்குதல்ங்கிற விவகாரம் அப்போ ஒன்றும் இல்லை, சப்ளை பாட்டில் நெக் வந்துருச்சு கோவிட்ல. அதனால சுயசார்புங்கிறத முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணாங்க. நாம சுயசார்புன்னு சொல்ல எல்லா நாடுகளும் அந்த சுயசார்புங்கிற அந்த வரி அந்த டேர்ம் வந்து எங்க பார்த்தாலும் ஒலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது மக்களோட பாக்கெட்ல நோட் அடிச்சு கேஷை போட்டு கன்சம்ஷனை ஏற்றி ஜிடிபியை ஏத்துறதுல விருப்பம் இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான நிலைப்பாடு எடுத்தாங்க நம்ம நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அப்போ மக்களுடைய அன்றாட தேவைகளை என்ன பண்றதுன்னு சொன்னா, அவங்களுக்கு எல்லாருக்கும் free supply, free grains and supplies, ரேஷன் மூலம் எல்லாருக்கும் கொடுத்தாங்க. இது இன்ன வரலும் தொடருது. விவசாய ப்ரொடக்ஷனை மெயின்டைன் பண்ணுறது, அதை வந்து ஃப்ரீ கிரெயினாக கொடுக்குறது, கேஷாக கொடுக்காம அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, கேஷை பாக்கெட்டில் போடாமல் இந்த பிஸ்னஸ் கண்டினியூட்டி, பிஸ்னஸ் தொடர்றதுக்கு என்ன பண்ணோம்னா, அவங்களுக்கு அந்த வரப்போகிற அந்த லோன் ரீபேமெண்ட் அந்த கோவிட் பீரியட்ல எல்லாத்தையும் கால அவகாசத்தை இன்க்ரீஸ் பண்ணி அவங்களுக்கெல்லாம் கடன் யாருமே கொடுக்க மாட்டான். நார்மலாகவே நீங்கள் சிறு குறு தொழில் கடன் கேட்டீங்கன்னா என்ன ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கீங்க, மார்க்கெட் கொடுங்க, வீடு வச்சுருக்கீங்களான்னு கேட்குற பேங்க்கு கோவிட் டயத்தில் நிச்சயமாக கொடுக்க மாட்டான். ஆனால் பிஸ்னஸ் கண்டினியூ பண்ணமே, அதனால என்ன பண்ணாங்க, கவர்மெண்ட் கேரண்டி கொடுத்தாங்க. அதாவது இவன் ஃபெயில் ஆனால் கவர்மெண்ட் பணம் கொடுக்கணும்னு கேரண்டி கொடுத்து, கேஷாக கொண்டு போய் பிஸ்னஸ்ல கொடுக்காம கேரண்டியாக கொடுத்து, அந்த மாதிரி நான் கேஷ் சலுகைகளாக பட்ஜெட் 2021 அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க. ஸோ இதனால கோவிட் வருஷத்துல இப்போ என்ன ஆச்சுன்னு சொன்னால், நம்ம ஜிடிபி சரிஞ்சுது, -5.8% போச்சு. அதாவது இந்த சரிவு வராம அதை வந்து அப்படியே ஜிடிபியை மெயின்டைன் பண்ற மாதிரி காட்டுறதுக்கு தான் அவங்கெல்லாம் அந்த வேலை பண்ணாங்க. நோட்டடி, பைசா பாக்கெட்ல போடு, ஜிடிபி ஏற்று, எல்லாருக்கும் கேஷை போடு. ஆனா நம்ம அந்த மாதிரி செய்யறது தற்கால நிவாரணி, இது லாங் டேர்ம் சொல்யூஷன் கிடையாதுங்கிற முடிவு எடுத்ததுனால நம்ம இந்த மாதிரியான இந்த கேரண்டி ஃபார்ம்ல கொடுத்தோம், தானியங்களை கொடுத்தோம். இப்படி கொடுத்து நான் கேஷை கொடுத்ததுனால என்ன ஆச்சுன்னு சொன்னா, அந்த கோவிட் வருஷம் நம்மளுடைய ஜிடிபி அடி வாங்கிச்சு, -5.8%. அந்த வருஷத்தினுடைய நிதி பற்றாக்குறை 9.2%. நாம் இப்போ 4.4 இருக்கோம். உடனே வந்து அந்த வருஷம் 2020 பார்த்தா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கேட்கல பாருங்க, ஜிடிபி விழுந்துருச்சு விழுந்துருச்சு அப்படின்னு ஒரு கூட்டம் கத்திட்டு இருக்கு. இவங்க என்ன சொன்னாங்க, when something cannot be cured it has to be endured. குணமாக்க முடியாத வலியை நாம் தாங்கித்தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்க்கமான முடிவை நம் நிதி அமைச்சர் எடுத்தாங்க அன்னைக்கு. அதனால என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, அந்த தூற்றிய மேதாவிகளும் வித்தகனாய் காட்டிக்கொள்ளும் விமர்சகனும் ஆச்சரியத்துல அதிர்ந்து போனாங்க. ஏன்னா அந்த நோட்டடிச்சு மக்கள் பாக்கெட்ல பணம் போடுற அந்த மேலை நாடுகள் எல்லாம் என்ன ஆச்சுன்னு சொன்னீங்கன்னா, அதுல 15லேருந்து 20% இன்ஃப்ளேஷன் அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அந்த மாதிரி ஏன்னு சொன்னா, இங்கே உங்களுக்கு வலி இருக்கு, ஆனா இந்த கையில நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னா எப்படி? ஏன்னா அது சப்ளையினுடைய இடையூறு. அந்த சப்ளையினுடைய இடையூறுக்கு நிவாரணியை இவங்க டிமாண்ட் சைடு சொல்யூஷன்ஸை கொடுத்தாங்க. அதாவது சப்ளை வெளிநாட்டுல இருந்து வர மாட்டேங்குது, இந்த சப்ளை இடையூறுக்கு நீங்க டிமாண்ட் பேஸ்டு சொல்யூஷன் கொடுத்தீங்கன்னா பிரச்சனை அதுதான். ஸோ இது என்ன ஆச்சுன்னு சொன்னீங்கன்னா, நம்மளுடைய அந்த மேலை நாடுகள்லாம் இந்த இன்ஃப்ளேஷன் தொல்லையிலேருந்து வெளியில வரவே முடியல. இன்னமும் அந்த தொல்லை இருக்கு, 10, 15லேருந்து 20%. ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னு சொன்னா, அதனால இந்த பணத்தை அடிச்சு பாக்கெட்டில் போட்ட குரூப் எல்லாம் விலைவாசியை கண்ட்ரோல் பண்ண முடியாம கஷ்டத்துல இருந்தாங்க, கஷ்டத்துல இருக்காங்க இன்னும். இது வந்து எப்படின்னா புலி வாலை பிடிச்ச மாதிரி, வாலையும் விட முடியல, வாலை விட்டா புலி அடிச்சு சாப்பிட்ரும். அதே மாதிரி வாலை பிடிச்சிக்கிட்டே புலியை பிடிச்சிக்கிட்டே எவ்வளவு வாழ்க்கை என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலைமையில அந்த western world so called developed நேஷன்ஸ்லாம் பணம் அடிச்சு பாக்கெட்டு கேஷ் நிரப்பினவங்கெல்லாம் ப்ராப்ளத்தில் மாட்டிட்டாங்க. ஸோ அதனால அந்த பாரதம்ங்கிறது நம்ம கண்ட்ரி என்ன பண்ணாங்க, நிரந்தர தீர்வு, தற்கால நிவாரணி இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம அந்த தீர்வுக்கு போனதுனால அந்த 2020-21ல அந்த வருஷம் விழுந்த அந்த ஜிடிபி அடுத்த வருஷமே வளர ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் நம்மளோட இன்ஃப்ளேஷன் 4லேருந்து 6%ங்கிற கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சு. ஸோ இப்போ நிதி அமைச்சர் had a last laugh on the so called வித்தக விமர்சகர்கள். ஸோ இதுதான் நமக்கு கோவிடுக்கு அப்புறம் நடந்தது.